ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா இன்ஸ்டன்ட் கோதுமை கச்சாயம் தான். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம வந்து ரெண்டு நல்லா பழுத்த பழமாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய பழமாக, நல்லா பழுத்ததாக இருக்கணும். நான் இப்போ ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பழத்தையுமே தோல் நீக்கி இதில் சேர்த்துக்கலாம் அந்த பவுலில். இந்த கச்சாயத்துக்கு டேஸ்ட் கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா இந்த பழம் தான். ரெண்டு பழத்தையும் கையாலேயோ இல்லை ஸ்மாஷாலேயோ எப்படியாச்சும் நீங்கள் வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நமக்கு ஈஸியாக மசிக்கிறதுக்கு வரும் நமக்கு. இப்போ பாருங்க, நமக்கு இந்த அளவுக்கு மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த பொருள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா கோதுமை கச்சாயம் அப்படிங்கிறதுனால நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு 2 கப் அளவுக்கு, 2 கப்னா 2 உலக்கு, இந்த 2 உலக்குக்கு 2 உலக்கு கோதுமை மாவு வந்து சலிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அந்த பழத்து கூட மிக்ஸ் ஆகிறதுக்காக அந்த விஸ்கு இருக்கு இல்லையா, விஸ்கை வச்சு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்து நம்ம ஸ்வீட்டுக்காக இன்னைக்கு கருப்பட்டி தான் சேர்க்க போகிறோம். இதை கருப்பட்டி கச்சாயம் கூட சொல்லலாம். ஹெல்த்தியாக செய்கிறதுக்காக நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். அதுக்கு நம்ம மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா உலக்கு, அதுக்கு 3/4 உலக்கு கருப்பட்டி எடுத்துருக்கேன்னா, நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, இனிப்பு அதிகமாக வேணால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. கூடவே அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா வந்து கரையிறதுக்காக அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சதுக்கு அப்புறமா நல்லா வந்து தண்ணியோட வந்து கலந்துடணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அரை அளவு உலக்கு, 2 உலக்கு, 2 3/4 உலக்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்போ 1.5 உலக்கு வந்து கருப்பட்டி பொடி பண்ணி எடுத்திருக்கோம். அது கூடவே அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இது வந்து நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். பாகு போதும் அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம் நமக்கு. கரைஞ்சா மட்டும் போதும் நமக்கு. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா வந்து மாவு கூட பழத்தை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இதில் சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னா தேங்காய். ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு அரை மூடி தேங்காயில் அரை மூடி, அது அரை மூடியில ஹாஃப் வந்து திருவி எடுத்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய். இதை தேங்காய் எண்ணெய் இருக்கு தெரியுமா, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதில் வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம காய்ச்சி வச்சிருக்கோம் இல்லையா கருப்பட்டி பாகு, அதையும் வந்து சேர்த்து இப்போ கை வச்சு கிளற முடியாது, ஏன்னா சூடாக இருக்கும். அதனால நான் விஸ்கு வச்சு கிளறிட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கை வச்சு நம்ம வந்து கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாகு சேர்த்துக்கோங்க. சில டைம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம கச்சாயம் ஒழுங்காக வராது, பலார மாதிரி ஆயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அதுக்காக தான் சொன்னேன், இந்த நம்ம சேர்த்துக்கக்கூடிய கருப்பட்டி வந்து இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து தண்ணி வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்துச்சு. அதனால தான் கை வச்சு பசஞ்சு விடுறேன். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கையில் வந்து நம்ம எடுத்து போடுற மாதிரி இருக்கும். கரண்டியில் எடுத்து போடக்கூடாது, கையில் தான் எடுத்து போடணும்.
தேங்காய் வந்து நான் துருவி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா அதை வந்து சின்ன சின்ன பல்லு பல்லாக வந்து கட் பண்ணி நெய்யிலையோ நெய்யில் கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நம்ம எதுக்காக நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பிஞ்சளவுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சுக்கோங்க. நம்ம வச்சு ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா தேங்காவை வந்து வறுத்து சேர்க்கும்போது கெட்டு போகாது. ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா கெட்டு போயிடும். அதனால தான். அடுத்து நம்ம எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கச்சாயம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் நம்ம சீக்கிரம் வெந்துடும். பெருசாக போட்டிங்கன்னா ரொம்ப டைம் ஆகும் வேகிறதுக்கு. கச்சாயம் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கணும். இது வந்து கருப்பட்டி கச்சாயம்னு சொல்லலாம், கோதுமை கச்சாயம்னு சொல்லலாம். நம்ம என்ன ஒரு நாளைக்கு பச்சரிசி மாவில் கருப்பட்டி சேர்த்து நம்ம ஒரு கச்சாயம் ரெசிபி நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து செய்யும்போது போடுறேன். நீங்கள் நெய்யில் வறுத்து போட்டிங்க தேங்காய்னு பார்த்தீங்கன்னா உடனே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி வந்து அது வந்து ஸ்மெல் டிஃப்ரெண்ட்டான மாதிரி ஆகிரும். அதனால் வந்து தேங்காய் எண்ணெயில் வறுத்து போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சட்டியில் எவ்வளோ பத்துமோ அந்தளவுக்கு போட்டாச்சு. போடும்போது நமக்கு அப்படியே அடியில் தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் வேக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் மேலே எலும்பி வந்து அப்படியே வந்து மேலே எண்ணெய்க்கு மேலே வந்திருக்கும். மீடியம் டு லோ ஃப்ளேம் வச்சு பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி மாற்றி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருகிடும். கருகின மாதிரி இருக்கும், பட் உள்ளே வந்திருக்காது. அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி தீயை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரே ஷேப்பாக அந்த மாதிரிலாம் கிடைக்காது கச்சாயம் நமக்கு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஷேப்பில் எந்த மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு கை முளைச்ச மாதிரி இருக்கும், ஒன்று கால் முளைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் கச்சாயம் இருக்கும். நல்லா வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. அந்த சலசலப்பு வந்து கொஞ்சம் அடங்கட்டும். அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இல்லைனாலும் கிறிஸ்பியானது மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம பதத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து கோதுமை மாவுல செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கருப்பட்டி அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டி அதிகமாகவும் இருக்கும். அது வந்து உடம்புக்கு எல்லாருக்குமே நல்லது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம கருப்பட்டியில் செஞ்சுருக்கிறதுனால. இப்போ சீனியில் கூட நிறைய பேர் வந்து கச்சாயம் செய்வாங்க. அது சர்க்கரையில் செய்வாங்க. அது வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லத்தில் செய்வாங்க. நம்ம இன்னைக்கு கருப்பட்டியில் செஞ்சுருக்கோம். இது பச்சரிசி மாவில் செய்யலாம், கோதுமை மாவு. இது வந்து இன்ஸ்டன்ட் கச்சாயம். இது நீங்கள் சாஃப்டாக இன்னும் சாஃப்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம செஞ்சதே ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு நமக்கு. நீங்கள் இன்னும் சாஃப்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யும்போது சோடா உப்பு இருக்குல்ல, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்குவாங்க. நான் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆப்ப சோடா ஆட் பண்ணலை. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாருக்கும் சாப்பிடும்போது அது வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோ சத்தெல்லாம் ஒன்றும் அதிகமாக கிடச்சிட போகிறது கிடையாது. அதனால இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சேர்க்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சோடா உப்பு வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். சேர்க்க வேண்டிய சில பொருட்களுக்கு சேர்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இதுக்கு சேர்க்கல. பட் நான் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம எல்லா மாவையுமே இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சு. நான் எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கோம். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்பவும் சாஃப்ட்டா அந்த பழம் சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். அதனால சோடா உப்பு சேர்க்கறதுனால தான் வந்து சாஃப்ட்டா வருதுன்னு சொன்னா அப்படி கிடையாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.